அனைவருக்கும் வணக்கம். வீடு மற்றும் அலுவலகங்களில் அதிரடியான மாற்றம், புதிய முன்னெடுப்பை எடுத்துள்ளது மின்சார வாரியம். இது குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை மின் பயன்பாடு கணக்கெடுப்பு பணிகள் நடந்து வரும் நிலையில் தற்போது மின்சார வாரியம் சோதனை முயற்சியில் ஒரு புதிய முன்னெடுப்பை எடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் வீடு மற்றும் அலுவலகங்களில் பயன்படுத்தப்படும் மின்சாரத்தை கணக்கீடு செய்யும் பணி தற்போது இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த முறை மீட்டரில் உள்ள எண்ணில் இருந்து கடந்த முறை கடைசியாக எடுத்த ரீடிங்கை கழிப்பர். அப்போது வரும் எண் தான் நாம் பயன்படுத்திய யூனிட்டுகள் ஆகும். அதன் அடிப்படையிலேயே மின் கட்டணமும் விதிப்பார்கள். இந்த நிலையில்தான் மின் பயன்பாட்டு கணக்கீட்டில் நடைபெறும் குளறுபடிகளை தடுக்கவும் நுகர்வோர்களுக்கு மின் கட்டண விவரத்தை உடனடியாக தெரிவிக்கும் வகையிலும் மின் பயன்பாடு கணக்கெடுப்பு பணியை செல்போன் செயலி மூலம் மேற்கொள்ள தமிழ்நாடு மின்சார வாரியம் மூலம் முடிவெடுத்துள்ளது. அதன்படி பிரத்யேக செயலி ஒன்றையும் உருவாக்கியுள்ளது. ஒவ்வொரு மின் வாரிய அலுவலகத்தில் பணியாற்றும் மின் அளவீடு கணக்கீட்டாளர்கள் இந்த செயலியை டவுன்லோட் செய்து வீடுகளில் மின் அளவீடு பணியை செய்து வருகின்றனர். ப்ளூடூத் கருவி மூலம் மீட்டர் கருவி மற்றும் செல்போன் இடையே இணைப்பை ஏற்படுத்தும். அதிலுள்ள அளவுகளை வைத்து ஒவ்வொரு வீடுகளின் மின் பயன்பாட்டுக்கும் கணக்கிடப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக மின் பயன்பாடு யூனிட் யூனிட் அளவீடுகளில் எவ்விதமான முறைகேடுகளும் குளறுபடிகளும் நடைபெறாது என மின்சார வாரியம் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது மின் கட்டணத்தை அறியவும் செலுத்தவும் வாட்ஸ்அப் செயலியிலும் மின்சார வாரியம் அனுப்பி வருகிறது. இதை வைத்து மின் கட்டணத்தை செலுத்தவும் முடியும். அதே போல மின் கட்டணம் ஐயாயிரத்துக்கு மேல் என்றால் அதை பணமாக பெறாமல் டிஜிட்டல் முறை பெறப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான கட்டடங்கள் தற்போது டிஜிட்டல் முறையிலும் பெரும்பாலான கட்டணங்கள் தற்போது டிஜிட்டல் முறையிலும் செயலி வடிவத்திலும் வ வந்துவிட்ட நிலையில் மின் கட்டணமும் வந்துவிட்டது. ஆனால் மாதந்தோறும் மின் கணக்கெடுப்பு பணியை நடத்தினால் பல பயணிகளுக்கு உதவியாக இருக்கும் என்பதே நுகர்வோர்களின் கோரிக்கையாக உள்ளது.